வானாகி மண்ணாகி வழியாகி ஒளியாகி ஊனாகி உயிராகி உண்மையுமாய் இன்மையுமாய் கோணாகி யான் எனதென்றவரவரை கூத்தாட்டும் வானாகி நின்றாரை என் சொல்லி வாழ்த்துவேனே. இப்போ நான் சொன்ன இந்த பாடல், கடவுள் எல்லா இடங்களிலும் மண் விண் நீர் நெருப்பு காற்று எல்லா இடத்திலும் இருக்கிறார். நம்ம வேடிக்கையாக சொல்லுவோம், அங்கிங்கனாதபடி எங்கும் பறந்து ஆனந்த பூர்த்தியாக இருக்கிறார் ஆண்டவன். ஆனால் நம்முடைய Kadam Vinayakram இருக்கு பாருங்க, பெரியவா மேலே பெரிய பித்தர். அவர் நின்னா பெரியவா, உட்காந்தா பெரியவா, படுத்தா பெரியவா. விநாயகராம் பெரியவாளுடைய பித்தர். இன்னைக்கு தெரியும் பெரியவா வாழ்ந்த காஞ்சி மடமோ இளையாத்தங்குடியோ கும்பகோணமோ அவர் இளைப்பாறிய கலவையோ ஓரிக்கையோ தேனம்பாக்கமோ அப்படி பூஜையெல்லாம் ரொம்ப பிரம்மாண்டமாக நடக்குது பெரியவாளுக்கு. நமக்கு மாதா பிதா குரு தெய்வம் இல்லைம்ல, மாதா பிதா குரு தெய்வம் எல்லாமே விநாயகராம் சாருக்கு பெரியவா தான். நான் இதே தொடரில் எம்ஜிஆரோட பெரியவாளுக்குள்ள தொடர்பு, நம்முடைய காமராஜர், அன்னை இந்திரா, இப்படி பல அரசியல் தலைவர்கள், ஆன்மீக தலைவர்கள், அறிவியல் வல்லுநர்கள், மருத்துவர்கள், இசைக்கலைஞர்கள், தமிழ் சான்றோர்கள், இப்படி எல்லாரும் அளவு கடந்த அன்பு செலுத்தியவர் பெரியவா. இந்த Kadam Vinayakram இருக்காரே, பெரியவாளுடைய பரம பக்தர். அவருக்கு பிறந்த போது அவரும் சகோதரி சீதாலட்சுமியும், அந்த ரெட்டை பிறவி, சீதாலட்சுமி பொழைச்சுன்ட்டாங்க. இவர் உயிர் வாழ்கிறது கஷ்டம், 78 மணி நேரம் கூட இந்த குழந்தை தாங்காது அப்படின்லாம் அவர் பிறந்தோன்னே திருச்சியில் ஒரு மருத்துவமனையில் சொல்லியிருக்காங்க. இன்றைக்கும் அந்த பதிவு இருக்குது தென்னூரில். அவள் அம்மா தென்னூரில் இருக்கக்கூடிய ஒரு பிள்ளையார் கோவிலில் கொண்டு போய் போட்டு எப்படியாவது என் குழந்தைய காப்பாற்று. அதனால தான் அவருக்கு இயற்பெயர் ராமசேஷன். அது மருவி விநாயகனுடைய அருளால், விநாயகருடைய ஆசீர்வாதத்தினால அவர் உடம்பு சரியாகி வந்ததுனால தான் விநாயகராம் அப்படின்னு அவள் அம்மா பேரையே மாற்றிட்டா அந்த இயற்பெயருக்கு. அவள் அப்பா ஹரிஹர சர்மாவும் பெரிய கடன் வித்வான், உங்களுக்கு தெரியும். கடத்தில் எப்படி ஜாகிர் ஹுசேனுக்கு ஒரு தபேலாவோ, எப்படிக்கு மாண்டலினுக்கு ஒரு மாண்டலின் சீனிவாசனோ, எப்படி சாக்ஸபோனுக்கு ஒரு கதிரி கோபால்நாத்தோ, அந்த மாதிரி கடம் அப்படின்னா இன்றைக்கி உலகம் ஃபுல்லாக சொல்கிறது விநாயகராம் சார் தான். பெரியவா மேலே பெரிய பக்தி கொண்டவர்.
பெரியவாளை மாதத்துக்கு பல தடவையாவது போய் பார்த்துருவார். இன்னும் சொல்லப்போனால் மானாமதுரை இருக்குது பாருங்கள், அங்கே தான் கடம் ரொம்ப வாங்குவாங்க. ரொம்ப கடத்துக்கு பேர் போன ஊர் அந்த மானாமதுரை. அங்கே வாங்கக்கூடிய கடம் பானையை அப்படி தட்டி பார்த்து பெரியவாளை பார்க்க போகும்போது அப்படி கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கிப்பார். ஏதோ ஒரு பானையை வாங்கினோன்னு பெரியவா அப்படியே தட்டி தட்டி பார்த்துருக்கா. கடைசி வரைக்கும் அதை கொண்டு போய் கச்சேரிக்கு வாசிக்காமல் மாடியில் பூஜை ரூமில் வச்சுட்டார் Kadam Vinayakram. ஏன்? அது பெரியவா தொட்டு கொடுத்தது, அவ்வளவு அணுக்கம். ஆனால் அவர் மனசில் ஒரே ஒரு நெருடல் என்னென்னா, எம்எஸ் அம்மா கச்சேரிக்கு தான் வாசிக்க முடியலையே. தன்னுடைய எந்த மனக்குறையினாலும் பெரியவாட்ட தான் குறிப்பாலே சொல்வார். பெரியவா மீது பக்தி கொண்டவர். ஒரு நாள் பெரியவா எதேர்ச்சியாக இவர் நமஸ்காரம் பண்ணாராம். வாழ்க்கையில் எல்லாமே நல்லது தான் நடக்கும், நீ எதுவும் சஞ்சலப்பட வேண்டாம், நடக்கும்போது நடக்கும். நீ எதுவும் சஞ்சலப்பட வேண்டாம், நடக்கும்போது நடக்கும். இவர் மனசெல்லாம் எம்எஸ் அம்மாவுக்கு வாசிக்கலையேங்கிற வருத்தம் இருந்திருக்கு. ஒரு தடவை எம்எஸ் அம்மாவோட இவர் திருவையாற்றுல வாசிக்கக்கூடிய வாய்ப்பு வந்து தட்டி போச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப வருத்தம். ஆனால் என் நினைவு சரியாக இருந்தால் 1964 செம்மங்குடி கச்சேரிக்கு கடம் சார் வாசிக்க அன்னைக்கு அந்த பாட்டு கச்சேரியை நேரில் பார்த்த எம்எஸ் அம்மா கடம் சார் கரத்தை பிடிச்சி அப்படியே உருகிட்டாங்க. நீ என் கச்சேரிக்கெல்லாம் வாசிக்கணும்ப்பா. யார் இவராக தேடி போகிறத விட பெரியவா எப்படி அவன் அம்மாவை நாடி வர வச்சு. எம்எஸ் அம்மாவும் பெரியம்மாவுடைய பரம பக்தர். எம்எஸ் அம்மா பெரியவாளுடைய பித்தர்னா இவர் பித்தருக்கெல்லாம் பித்தர். நீங்கள் என் கச்சேரிக்கெல்லாம் வாசிக்கணும் அப்படின்னார். கரும்பு தின்ன கூலியா அவரும் அக்செப்ட் பண்ணார். பிற்காலத்தில் அந்த அம்மா ஐநாவில் போய் மைத்ரீம் பஜதே பாடும்போதும் வாசித்தவர் நம்ம விநாயகராம் சார் தான். என்ன சொல்லப்போனால் அந்த காற்றினில் கரைந்த கீதமாகிய எம்எஸ் அம்மா பெரியவருடைய எண்ணங்களோடே வாழ்ந்த அந்த அற்புதமான தாயார் தன்னுடைய கடைசி மூச்சு உள்ளவரை கச்சேரிக்கு விநாயகராம் சார் தான் வாசித்தார். அவர் என்ன சொல்லுவார், இப்பையும் நீங்கள் போய் கேட்டிங்கன்னா அவர்கிட்டயோ அவங்க குழந்தைங்கள்ட்டையோ, அவர் அண்ணன் வீடு ஒன்று இருக்குது, அங்கே இன்றைக்கும் பெரியவா பூஜை ரொம்ப பிரம்மாண்டமாக, அவங்களுக்கு மனசு சோர்வுன்னா அங்கே தான் போயிடுவாங்க. பெரியவா இல்லைன்னா நான் இல்லை, என்னுடைய புகழ், பெயர், பணம், பதவி, பட்டம் எல்லாத்துக்கும் ஒருத்தர் தான் காரணம், பெரியவா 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 தான் அப்படின்னு அந்த Kadam Vinayakram வாயில சொல்ல சொல்ல அமுத சுரபி மாதிரி கேட்டுகிட்டே இருக்கலாம். இது போன்ற அதிசய மனிதர்களோடு மீண்டும் சந்திப்போம் தரிசனத்தில். பெரியவாச்சாரம்.